ஓகே மேம், இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு பிளவுஸ்ல என்ன டவுட் இருக்கு? அதாவது நீங்க இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணிருப்பீங்க, பிளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி பார்த்துருப்பீங்க, அதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்றது சொல்லுங்க, நம்ம பார்க்கலாம். உங்க நேம் சொல்லி சொல்லுங்க மேம்.
Ma'am
சொல்லுங்க மேம்.
Delphine ma'am.
சொல்லுங்க மேம்.
பட்டி கீழே ஹாஃப் இன்ச்ல அடிச்சிட்டு திருப்ப சொல்றீங்கல்ல மேம்?
ஆமா மேம்.
அது பண்றப்ப ஃப்ரண்ட் வந்து மேல ஏறிக்குது மேம். நான் என்ன ட்ரை பண்ணாலும் அந்த மாதிரி இதாயிக்குது மேம்.
மேம்
அப்படி இல்ல 1 இன்ச் நான் விட்டு இது பண்ணாலும் அந்த 1 இன்ச் மடிக்கிற மாதிரி இல்ல, ஏதோ 1/4 இன்ச் தான் மடிச்சு நான் தைக்கிற மாதிரி வருது மேம்.
மேம், இந்த கீழே மடிச்சு தைக்கிறது சொல்றீங்களா பட்டியில? இப்ப நான் வச்சிருக்கேனே
ஆமா, கீழே மடிச்சு தச்சு இது கப்போட ஜாயின் பண்றப்ப எனக்கு மேல ஏறிக்குது மேம் அது.
மேம், பட்டி வந்து மேலே ஏறாது. பட்டி மேலே ஏறுது அப்படின்னா நமக்கு வந்து முன் உயரம் பத்தலைன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ முன் உயரம் வந்து கரெக்டா இல்லை அப்படின்னா நமக்கு அப்பதான் பட்டி வந்து இப்படி லைட்டா நம்ம போடும்போது அது மேலே ஏறும். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கப்பு இருக்கு அப்படின்னா கப்புக்கு கீழே தான் பட்டி வந்து வரணும். அப்பதான் உங்களுக்கு கப்பு பட்டி மேலே தூக்காது. நீங்க கை தூக்கும் போது ஏதாவது வேலை செய்யும் போது உங்களுக்கு சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த சைடு மேலே ஏறி இதுவும் முன்னாடியும் மேலே ஏறிக்கும். டைட்டா போட்டிருந்தாலுமே உங்களுக்கு இந்த பட்டி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த நமக்கு கப்பு இருக்குன்னா அதுக்கு அப்படியே இந்த வளைவுல வந்து வரணும், பட்டி இங்கதான் வரணும். இந்த
ஆனா பேக் சைடு 14.5 வைக்கிறேன் மேம். ஃப்ரண்ட் சைடு 13.5 வைக்கிறேன் மேம்.
ஓகே மேம். அப்படி வரும்போது அப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பட்டி ஹைட் வந்து 3 வரும், ரெண்டாவது பட்டி ஹைட் 2.5 வரும், மூணாவது பட்டி ஹைட்டும் 3 வருமே. அப்ப உங்களுக்கு கரெக்டா தானே இருக்கும், பட்டி மேல ஏறாதுங்களே.
ஆனா நான் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு போட்டோ எடுக்கிறதுக்கு நான் நீட் பண்றேன்ல மேம். அப்ப பார்த்தா ஃப்ரண்ட் இது வந்து லைட்டா ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து மேல தூக்கி இருக்கு மேம்.
ஆமா மேம். இல்ல நீங்க போடும்போது தூக்கியிருக்கா இல்ல பிளவுஸ் அப்படி வச்சு பார்க்கும்போது தூக்கியிருக்குன்னு சொல்றீங்களா?
பிளவுஸ் வச்சு பார்க்கும் போதே தூக்கி இருக்கு.
அது பிரச்சனை இல்ல மேம். ஏன்னா இப்ப பிளவுஸ் வந்து இதை நீங்க வாஷ் பண்ணணும், புது பிளவுஸா இருக்கறனால உங்களுக்கு அப்படி இருந்திருக்கலாம். நீங்க போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு தூக்கியிருக்கா?
ஆஹா, இல்ல மேம், இல்ல இல்ல இல்ல.
ஓகே, நீங்க பிளவுஸ் வச்சு பாக்குறது பிரச்சனை இல்லை. இப்படி வச்சு பாக்குறோம் நம்ம, ஒரு சில மெட்டீரியல் இப்படி கரெக்டா வந்து சீட் ஆகும், ஒரு சிலர் அந்த மெட்டீரியலை பொறுத்து கரெக்டா மேட்ச் ஆகாம இருக்கும். ஆனா போடும்போது உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதை வாஷ் பண்ணிட்டு நல்லா அயன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இப்ப இந்த சைடு இருக்குன்னா இந்த ரெண்டு சைடு கரெக்டா ஈவனா வந்து வரும் ma'am.
Okay ma'am, okay.
Okay ma'am. Okay ma'am, next ma'am.
I am Lakshmi Priya ma'am.
சொல்லுங்க மேம்.
இப்போ அவங்க டவுட் கேட்டாங்கல்ல மேம், இந்த பட்டியை வச்சதுக்கு அப்புறமே ஃப்ரண்ட்ல வந்துட்டு இருக்குன்னு.
ஆமாம்
எனக்கு வந்து பட்டியை எல்லாமே வச்சதுக்கு அப்புறம் ஃப்ரண்ட்ல அந்த நெக்கு ஹைட் இருக்குல்ல மேம், ஃப்ரண்ட் நெக்கு ஹைட் அது வந்து அதிகமா இருக்க மாதிரி இருக்கு மேம் வச்சு ஸ்டிச் பண்றப்ப.
ஆமாம் மேம். ம் ஃப்ரண்ட் நெக்கு வந்து உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா தைச்சதுக்கு அப்புறம்? அதாவது நீங்க பிளவுஸ் தைச்சதுக்கு அப்புறம் நீங்க பிளவுஸ் எது செக் பண்ணும்போது இந்த இது அதிகமா வர மாதிரி இருக்குங்களா?
எஸ் மேம், கொஞ்சம் அகலமா இருக்க மாதிரி இருக்கு மேம். இல்லைன்னா தைச்சிட்டு இருக்கப்பயே அந்த பட்டியை கொக்கி பட்டி இதெல்லாம் வைக்கிறப்ப ஹைட்டா இருக்க மாதிரி இருக்கு மேம். நீங்க கை வச்சுக்கீங்களா அந்த இடத்துல மேம்?
ஆமா மேம், இது வந்து என்ன ரீசன் அப்படின்றத சொல்றேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த இப்ப கொக்கி பட்டி இந்த வி பட்டி இருக்குன்னா இதை வச்சோம்னா ரெண்டு பீஸும் இப்ப இதுல தெரியுதுங்களா, ரெண்டும் கரெக்டா ஈவனா இருக்கு. ஆனா நீங்க தைக்கிற பீஸ்ல என்ன ஆகுதுன்னா,
எஸ் மேம், ஈவனா இருக்கு மேம். ஆனா வந்து நம்ம அளவோட அதிகமா இருக்கு மேம்.
அதுதான் மேம். இப்போ நீங்க தைக்கிற பீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கொக்கி மேல ஃபுல்லா போயிடும், இப்படி வந்துடும் பெருசா.
ஆ.
ஓகேங்களா?
சரி.
இந்த மாதிரி வர்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெயின் வந்து இந்த பீஸை நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அடிப்பக்கம் இருந்து மேல் பக்கம் கொண்டு வருவோம், அதனால இழுத்து வராது.
ஆ.
இப்ப இந்த ஹூக்கு பட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல் பக்கம் இருந்து அடிப்பக்கம் கொண்டு போவோம்.
ஆ.
அப்ப என்ன ஆகும், இது வந்து கொஞ்சம் லைட்டா இழுத்து வர வாய்ப்பு அதிகமாவே இருக்கு இந்த பீஸ்ல. வி பட்டி இழுக்காது, ஹூக்கு பட்டி மட்டும் இழுத்து வரும்.
சரி.
அப்படி இழுத்து வருது அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல அதாவது லைனிங் கிளாத்து மெயின் கிளாத் ரெண்டும் ஒன்னா வச்சு அட்டாச் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஓரத்துல ஒரு ரஃப் தையல் போட்டுக்கங்க. ஒரு 2-3 தையல் போடுங்க. ஒரு தையல் போட்டா கூட இன்னும் சிலருக்கு இழுத்து வரும். நீங்க ஒரு 3 ஸ்டிச்சு ரஃப் தையல் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஓரத்துல காலிஞ்ச் தள்ளி போடக்கூடாது.
சரி.
ஒரு பாயிண்ட் உள்ள வச்சுட்டு ஒரு தையல், இந்த ஓரத்திலேயே ஒரு தையல், ஒரு தையல் போட்டு நிறுத்தாதீங்க. அப்பவும் சில பேருக்கு இழுத்து வரும். நீங்க என்ன பண்ணுங்க, 2-3 தையல் வரிசையா இதுல போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க பட்டன் பீஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பாயிண்ட் கூட மேல ஏறாது.
ஓகே.
ஏன்னா ரஃப்
ஆ, ஓகே மேம். இன்னொரு டவுட் மேம்.
ஆ
அந்த நீங்க சொல்றீங்க மேல கீழ இல்ல மேம். நான் வந்து இப்ப 6ன்னா இப்ப முன்னாடி நெக் ஹைட் வந்து 6 வைக்கிறேன் மேம்.
ம் ஓகே
வச்சதுக்கு அப்புறமா பட்டி இதெல்லாம் வச்சுட்டு தைக்கிறப்ப வந்து அந்த மேல ரெண்டு பீஸுமே மேல இருக்கு மேம். ஹைட் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு மேம். அளவு இதோட ஹைட் அதிகமா இருக்கு மேம்.
மேம், மேல இருக்குங்கிறீங்க.
ரெண்டு இது.
மேல இருக்குன்னா நெக்கு வந்து மேல இருக்குன்னு தானே.
அந்த ரெண்டுமே மேம், ரெண்டு பீஸுமே மேம், கொக்கி பட்டி கைப்பட்டி ரெண்டுமே ஹைட்டா இருக்கு மேம்.
எனக்கு ஒண்ணு நீங்க சொல்றது
ஃப்ரண்ட்.
மேம்,
அவங்க வந்து அந்த நெக்கோட இது சொல்றாங்க மேம். நெக்கோட ஹைட் வந்து அவங்களுக்கு வந்து
மேல ஏறுது.
மேம், அவங்க 6 வச்சாங்கன்னா 6 வச்சுற மாதிரி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி சொல்றாங்க மேம்.
அந்த மாதிரி சொல்றாங்க.
மேம் அப்ப நீங்க நெக்கு வந்து கீழே இறங்குதுங்கிறீங்க
ஆ.
ஹைட் மேலேயே இருக்க மாதிரி இருக்கு மேம். திரும்பி நம்ம கட் பண்ணி திரும்பி நான் கீழே வச்சு அளவு வச்சு திரும்பி வெட்டி தைக்கிற மாதிரி இருக்கு மேம்.
மேம். அப்படி அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அப்ப நெக்கு வந்து நீங்க ஷோல்டருக்கு இப்ப ஃப்ரண்ட் நெக் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஒரு 6 இன்ச் எடுக்கிறீங்கன்னா நான் தையலுக்கு சேர்த்த வேணாம்னு சொல்லுவேன். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்துக்குங்க. ஷோல்டர் தையலுக்காக அரை இன்ச் வந்து சேர்த்துக்குங்க.
சரி மேம்.
ஏன்னா இழுத்து தைக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு தையலுக்கு சேர்க்க வேணாம்னு சொல்லுவேன். ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் வேணும்னா நம்ம தையலுக்கு சேர்க்காதனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், பெருசா வித்தியாசம் வராது. அதாவது எப்படின்னா கம்மியா தான் இருக்குமே தவிர அதிகமா போக வாய்ப்பு இல்லை.
சரிங்க மேம்.
நீங்க வந்து உங்களுக்கு 10ல நெக்கு எல்லா பிளவுஸ்லயும் உங்களுக்கு அதே மாதிரி தான் வந்துட்டு இருக்குன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஃப்ரண்ட் நெக்கு ஹைட் எடுத்து பிளஸ் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க.
சரி. ம்.
இப்ப 6 எடுக்கிறீங்கன்னா 6.5 நீங்க மார்க் பண்ணி கட்டிங் போடுங்க.
சரி ஓகே.
ஃப்ரண்ட்ல நீங்க தையலுக்கு விடுறீங்கன்னா பேக் சைடும் தையலுக்கு விடணும். இப்ப பேக் நெக்கு ஒரு 9 வைக்கிறீங்கன்னா 9.5 நீங்க மார்க் பண்ணிக்கணும். தைக்கும் போது உங்களுக்கு அரை இன்ச் போக 9 இன்ச் கரெக்டா வந்துடும்.
சரி ஓகே.
Okay ma'am.
Ma'am எல்லாமே தச்சிருவேன் மேம், கரெக்டா இருக்கு பிளவுஸ்.
Okay ma'am.
ஆனா போட்டு பார்க்கும்போது ஒரு கை கரெக்டா உள்ள போகுது, உடம்புலாம் கரெக்டா இருக்கு. ஒரு கை மட்டும் உள்ள ஏறவும் மாட்டேங்குது,
ம்
அந்த முன்னாடி கொக்கி பட்டி. ஆனா அளவு பிளவுஸ்ல அளந்து பார்க்கும்போது கரெக்டா இருக்கு எல்லாமே.
மேம் அதாவது என்னன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கை ஏற மாட்டேங்குதுன்னா நமக்கு வந்து இப்போ இந்த ஸ்லீவ் ரவுண்டு ஏறும், இந்த ஆர்ம் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஏறாம இருக்கும். இது வந்து ஷோல்டர்ல ஏறினாதான் நமக்கு வந்து கரெக்டா இருக்கும்.
அதான் மேம் பிரச்சனை இருக்கு.
இப்போ இது உங்களுக்கு கரெக்டா மேல ஷோல்டர்ல இந்த பக்கம் அந்த ஆர்ம் வந்து மேலே ஏறி வரல அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன்?
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் கரெக்டா இருக்குங்கிறீங்க. அப்ப நீங்க போட்ட கட்டிங் ஸ்டிச்சிங் ஓகேவா இருக்கும்.
ஆ.
சைடு ஜாயின் பண்றீங்கல்ல, ஒரு பக்கம் கரெக்டா சைடு ஜாயின் பண்ணிருப்பீங்க, ஒரு பக்கம் சைடு ஜாயின் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பண்ணிருக்க மாட்டீங்க.
ஆமா. ஆ.
நீங்க சைடு ஜாயிண்ட பிரிச்சுட்டு மேம் நீங்க மறுபடியும் என்ன பண்ணுங்க, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணுங்க.
ம்.
ஆம் ஹோல் ரவுண்டு எப்பயுமே நான் சொல்றது என்ன அப்படின்னா, இப்படி நம்ம பிளவுஸ்ல நான் உங்களுக்கு வீடியோலயே சொல்லியிருப்பேன் எப்படி ஆம் ஹோல் ரவுண்டு வந்து ஜாயின் பண்ணணும்னு.
ம்.
இந்த சைடு ஜாயிண்ட் இது பேக் சைடு எப்பயுமே நீங்க பேக் சைடு வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணுங்க, ஃப்ரண்ட் எடுக்காம. பேக் சைடு எடுக்கும்போது இப்படி ஆம் ஹோல் நமக்கு வரும். மேல இந்த ஷோல்டர் தையல் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த தையலை விட்டுட்டு அந்த மாதிரி எதுவும், ஏன்னா அந்த மாதிரியும் சில பேர் போட்டோஸ் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி போடாதீங்க. மேல தையல்ல இருந்து இப்படி இன்ச் பை இன்ச்சா நீங்க இதை செக் பண்ணி ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணுங்க.
மார்க் பண்ணணும்.
ஆமா, அதை மார்க் பண்ணிட்டு இப்ப ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிட்டோம், ஆம் ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கீழே இடுப்பளவு மார்க் பண்ணிருக்கோம். இந்த மூணு இதுக்கும் ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டீங்கன்னா இப்ப இது உங்களுக்கு இந்த பிளவுஸ்ல வர்ற மாதிரி தையல் வந்து நேரா வந்துடும்.
நேரா நேரா வரும்.
கண்டிப்பா வரும் மேம். இதுல இன்னொரு விஷயம் நீங்க நோட் பண்ண வேண்டியது அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சைடு வந்து ஜாயின் பண்றீங்க, ஒரு பக்கம் உங்களுக்கு கரெக்டா போயிடுச்சு, ஒரு பக்கம் ஏன் வரல அப்படின்னா, இப்படி சைடு நம்ம ஜாயின் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா அடியில நமக்கு ஃப்ரண்ட் பீஸ் இருக்கும். இந்த ஃப்ரண்ட் பீஸ் என்ன பண்ணிடுவீங்க, கொஞ்சம் இப்ப இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டு பீஸுமே நம்ம கரெக்டா வைக்கணும். ஒருவேளை இப்ப இந்த ஆம்ஹோல் ரவுண்ட்லாம் நீங்க செக் பண்ணும்போது அந்த பீஸ் இப்படி கரெக்டா கையில எடுத்து விட்டு இப்படி சுருக்கம் இல்லாம இப்படி கரெக்டா வச்சுக்கணும்.
ம்.
இந்த முன் பக்கத்தையும் லைட்டா இப்படி கரெக்டா எடுத்து வச்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, இந்த முன் பக்கத்தை சரியா எடுத்து வைக்காம, நான் உள்ள காமிக்கிற தெரியுதுங்களா, இந்த உள் பக்கத்தை எடுத்து வைக்காம கொஞ்சம் இந்த சைட்ல இழுத்துக்கும், இந்த பக்கம் வந்துரும், இந்த பக்கம் வந்து வந்துரும்.
ஆமா மேம். ம்.
அதை அப்படியே வச்சுட்டு தையல் போடும்போது என்ன ஆகும், இங்க ஆம் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டைட் ஆயிரும். அதாவது இந்த அளவு குறைஞ்சிருக்கும், பேக் சைடு அளவு கரெக்டா இருக்கும்.
இந்த அளவு கூடிரும். ஆ.
ஆமா, அப்ப நம்ம இந்த ஸ்லீவ் ஆம் உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா மேல ஏறாது. அதுக்கு என்ன காரணம்னா
ஆனா கை குடஞ்சு வெட்டலைனாலும் இந்த பிரச்சனை வரும் ஏன் மேம்?
மேம் கொடைஞ்சு, ஆஹா இல்ல மேம், நீங்க கொடைஞ்சு வெட்டுறதுனால கை உள்ள ஏறும் ஏறாது அப்படி வந்து கிடையாது.
கை
ஒண்ணு சைடு ஜாயிண்ட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆம் வந்து ரொம்ப பெருசா இருந்தா அந்த கை கீழ் உயரம்னு சொல்லி 3.5 வைக்கிறோம்ல, அது வந்து நீங்க உங்களுக்கு எல்லா பிளவுஸ்க்கும் வந்து அதே மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆம் ஹோல் ரவுண்ட் அதிகமா வந்து வருது, ஒரு 9 9.5 அந்த மாதிரி வருது அப்படின்னா அப்ப நீங்க 3.5 வைக்கிறத 3.75 மாத்திக்கணும்,
அதெல்லாம் ஆமா மேம். ஓ, காலேஜ் கூட்டிட்டு.
கூட்டிக்கணும். ஆமா, ஏன்னா ஒரு சிலருக்கு மசில்ஸ் அதிகமா இருக்கும், அதனால ஆம் வந்து மேல ஏறாம இருக்கும். ஒண்ணு சைடு ஜாயின் பண்றது, இன்னொன்னு
ஒரு 40 இன்ச் பிளவுஸ்னா நம்ம 3.75 கூட வச்சுக்கலாம்.
எத்தனை சைஸ் மேம்?
40, அதாவது பாடி சுற்றளவு வந்து 40 இருந்துச்சுன்னா 40.
மேம் அதுக்கெல்லாம் 3.5 போதும் மேம், 3.5 போதும். தேவைப்பட்ட மசில்ஸ் அதிகமாக, ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கை ஒவ்வொரு மாதிரி. ஒரு சிலர்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்க ஆம் கிட்ட கொஞ்சம் நல்லா பாடியா இருக்கும்.
உடம்பு நல்லா இருக்கு, பாடியா இருக்கு, கை வந்து இதா இருக்கு.
ஆமா ஆமா மேம், அந்த மாதிரி இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அதிகமா வந்து அந்த 3 3.5 அப்படிங்கிறத 3.75 மாத்திக்கலாம்.
3.75. சரி.
ஆமா, okay ma'am, okay ma'am. Next ma'am.
Ma'am, Kanchana பேசுறேன் ma'am. Good morning ma'am.
Good morning ma'am.
Ma'am, இது வந்து நீங்க ஸ்டிச்சிங்கோட சேர்த்து இப்போ நான் பேக்ல வந்து 14.5 எடுக்கிறேன். ஸ்டிச்சிங்கோட சேர்த்துனா, சாரி, ஸ்டிச்சிங்கோட சேர்த்துனா 14.5னா ஃப்ரண்ட்ல 13.5 எடுத்தா போதும், அப்படிதானே மேம்?
Okay. ஆமா மேம், ஆமா. இப்போ நமக்கு பேக் அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா பேக்ல எப்பயுமே உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை வந்து வச்சுக்குங்க. இப்போ பேக் ஹைட் வந்து நீங்க 14 வைக்கிறீங்கன்னா ப்ளஸ் அரை இன்ச் வந்து ஷோல்டர் தையலுக்கு போயிடும். ப்ளஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு இந்த இது மடிச்சு தைக்க, இடுப்பு மடிச்சு தைக்க, இதுதான் நமக்கு அளவு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த 14 ப்ளஸ் இந்த அரை இன்ச்சு 14.5, இதை என்ன பண்ணிடுவோம், இந்த 14.5ல இருந்து மைனஸ் 1 இன்ச் வந்து பண்ணும்போது நமக்கு ஃப்ரண்ட் ஹைட்டு 13.5 வந்து கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
நம்ம வந்து இதை தான் வந்து இப்போ 14ல 1 இன்ச்சை மைனஸ் பண்ணி எடுக்கக்கூடாது, தப்பு. ஷோல்டர் தையலோட சேர்த்து தான் 1 இன்ச்சை நீங்க மைனஸ் பண்ணி 13.5 ஃப்ரண்ட் ஹைட்டுன்னு எடுத்துக்கலாம்.
Okay ma'am.
Okay
Ma'am, next வந்து இந்த இடுப்பாண்டை வந்து இப்போ 32 நம்மளோட வேஸ்ட் இதுன்னா ஃப்ரண்ட்ல நீங்க எவ்வளவு வைக்கணும், பேக்ல எவ்வளவு வைக்கணும் மேம்?
ஆ
அது 32 டிவைடட் பை 4 போடுறீங்க.
மேம் இப்போ ஆமாம் மேம், 4 போட்டால் நமக்கு எவ்வளோ வருது, 8 வருது.
4 போட்டு ஆ அப்ப அந்த 8 8 8 16ன்றத பின்னாடி வச்சுக்கிட்டு முன்னாடியும் அதே மாதிரி இருக்கும்.
8 வருது மேம். இப்போ 8ல இல்லை மேம், இல்லை இல்லை தப்பு மேம். இப்போ உங்களுக்கு 38 32 வகுத்தல் 4 போட்டால் 8 வருது. இப்போ பேக் வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பேக் வேஸ்ட்டுங்கிறது பேக் இடுப்பு சுற்றளவு, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 8 இன்ச் இருக்குல்ல மேம், 8 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து பேக் சைடுக்கு நம்ம அதிகமாக்கிக்கணும். அப்போ நமக்கு 8.5.
ஓகே.
அதுக்கப்புறம் டாட் பிடிப்போம்ல பேக் சைடு, இந்த டாட்டு, இந்த டாட்டுக்காக ப்ளஸ் 1 இன்ச் வந்து எடுத்துக்கணும்.
ஓகே. ஆமா ஆமா.
அப்போ 9.5ன்னு சொல்லி நீங்க பேக் அளவு மார்க் பண்ணிக்கணும். டாட் 1 இன்ச் பண்ணிட்டா நமக்கு 8.5 தான் வந்து ரெடி அளவு வந்து வரும். இது பேக் வேஸ்ட்.
ஓகே.
ஃப்ரண்ட் வேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த 8 இன்ச் இருக்குல்ல, இந்த 8 இன்ச்ல இருந்து மைனஸ் அரை இன்ச் பண்ணி 7.5 அப்படின்றது நமக்கு வந்து பட்டி சுற்றளவு ரெடி அளவு வந்து வைக்கணும்.
ஓகே. ஓகே.
எப்பயுமே பேக் இடுப்பு சுற்றளவுல இருந்து ஃப்ரண்ட் பட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 இன்ச் இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
Okay ma'am. இன்னொன்னு, நான் நீங்க சொல்லி கொடுத்த அந்த
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ சாரி, டக்குன்னு வர மாட்டேங்குது. ஒரு பிளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க மேம். அது வந்து போட் நெக்கு.
ஓகே மேம்.
அது எனக்கு என்ன ஆகுதுன்னா, கரெக்டா வந்து போட் நெக் போட்டு தச்சு போனா சூப்பரா இருந்துச்சு மேம்.
ம்
ஸ்டிச்சிங்லாம் பக்காவா இருந்தது.
ஓகே மேம். ம்
ஆனா எனக்கு ஓடி போடும்போதே இந்த இடத்துல ஷோல்டர் ஆண்ட என்னவோ பிடிக்கிற மாதிரியே இருக்கும் மேம். அது ஒண்ணு.
ம்
இன்னொன்னு, ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த செஸ்ட் நம்ம போடும்போது பாத்தீங்கன்னா டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு, ஷேப் வரல, ஒரு மாதிரி ப்ரெஸ் பண்ண மாதிரியே இருக்கு. எப்பயுமே நார்மலா நம்ம எப்ப அந்த பிரின்சஸ் கட் போடும்போதும் ஒரு சப்பிக்கிட்டு வருமோ அந்த மாதிரி இருக்கு பட்டி வச்சு தைச்சாலும்.
Okay ma'am.
அதுக்கப்புறம் இதுக்கும் அதே மாதிரி வேஸ்ட் மெஷர்மெண்ட் இதே மாதிரி தான் எடுக்கணுமா, இல்ல இதுக்கு எதனா மாத்தணுமா?
சேம். இல்ல மேம், வேஸ்ட் வந்து நீங்க எந்த பிளவுஸ் பண்ணாலும் சரி, ஹை நெக் காலர் நெக் எது பண்ணாலும் சரி சேம் தான் வர்றதை. இப்ப நான் எப்படி சொன்னேன்னா அதே மாதிரி நீங்க வந்து பிரிச்சுக்கணும். உங்களுக்கு இப்ப பிரின்சஸ் போட் நெக் வந்து போடும்போது உங்களுக்கு என்ன ஆகுது, ஷோல்டர் கொஞ்சம் டைட் ஆகுதுன்னு சொல்றீங்கல்ல. இப்ப உங்களுடைய ஷோல்டர் வந்து நீங்க ஒரு 15 எடுத்திருக்கீங்கன்னு வைங்க.
ஆமா.
அதை வகுத்தல் 2 போட்டா நமக்கு 7.5 வரும்.
ஓகே.
7.5ல கால் இன்ச்சு நான் வந்து மைனஸ் பண்ண சொல்லியிருப்பேன்.
ஆமா
அப்ப 7.25 நீங்க வந்து எடுத்து வச்சிருப்பீங்க.
ஆமா
இப்ப 7.25 நீங்க வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்ப 7.25க்கு நீங்க மார்க் பண்ணி அதே ஆம்ஹோல் உயரத்துக்கு நீங்க டிராயிங் போட்டு எல்லாம் பண்ணிருப்பீங்க.
ஆமா
உங்களுடைய அந்த ஷோல்டர் வந்து பாத்தீங்க, அதாவது வந்து நீங்க அந்த சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டான ஆம்ஹோல் ரவுண்டு இதெல்லாம் கொஞ்சம் ஃபிட்டா பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும், அப்பதான் ஷோல்டர் வந்து கொஞ்சம் டைட் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமா. ஓகே.
ஆனா உங்களுக்கு ஷோல்டர் இப்படி நேரா தானே நிக்குது, ஆம்ல இப்படி கீழே இறங்காம
ஆமா ஆமா ஆமா, நிக்குது, கரெக்டா நிக்குது.
நிக்குது. இப்ப இது நம்ம 7.5ன்னு எடுக்கும்போது என்ன ஆகும்னா லைட்டா இந்த சைடு வந்து கொஞ்சம் கீழே இறங்கும்.
ஓகே.
கொஞ்சம் கீழே இறங்கும் போது என்னன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்க ஃபிட், அதாவது இந்த ஏன்னா இதெல்லாமே க்ளோஸ் நெக், நம்ம மேல வந்துருது, நெக் வந்து மேல வந்துருது.
ஓகே.
அப்ப நம்மளுடைய கை அசைவுக்காக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஷோல்டரை இது கரெக்டா அந்த பாயிண்ட்ல நிக்கும் போது சில பேர் அந்த பாயிண்ட்ல கரெக்டா நிக்கிறத எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் லூஸ்க்காக என்னன்னா ஒரு காலேஜா தான் 7.5 வந்து வச்சுக்கிறது. 7.5 வைக்கும் போது லைட்டா ஒரு பாயிண்ட் கீழே இறங்கும். கீழே இறங்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கை அசைவுக்கு அந்த லூஸ் வந்து கிடைக்கும். அதுக்கு இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செஸ்ட் இருக்க அளவு இருக்குல்ல, நீங்க சைடு ஜாயின் பண்ணும்போது ஆம்ஹோல் ரவுண்ட் எல்லாம் செக் பண்ணி அந்த செஸ்ட் இப்ப நம்ம வச்சு காமிச்ச மாதிரி மார்க் பண்ணுவீங்க.
ஆமா. ம்.
அதுல ஒரு பாயிண்ட் வந்து லூஸ் விடுங்க. இப்ப ஆம்ஹோல் ரவுண்ட் 8.5 வருது அப்படின்னா அதை வந்து 8.5 ஒரு பாயிண்ட் தள்ளி இங்கிட்டும் அங்கிட்டும் போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும், கொஞ்சம் கை அசைவுக்கு உங்களுக்கு அந்த டைட் வந்து பிடிக்காது.
ஓகே மேம்.
நீங்க பண்ணதெல்லாம் கரெக்டா இருக்கும்.
ஓகே, 8.5ன்றத கொஞ்சம் தள்ளி. Okay okay. மத்தபடி ஃப்ரண்ட் எல்லாம் கரெக்டா வந்துரும்ல மேம்? அந்த 8.5 அந்த ஆம்ஹோலை மட்டும் கொஞ்சம் ரைஸ் பண்ண சொல்றீங்க.
ஆமா, ஆம்ஹோல் ரவுண்ட்ல ஒரு பாயிண்ட் வந்து லூஸ் விடுங்க. சைடு ஜாயின் பண்ணும்போதுமே ஒரு பாயிண்ட் லைட்டா லூஸ் விட்டு நீங்க சைடு வந்து ஜாயின் பண்ணி பாருங்க. இல்ல உங்களுக்கு இந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு ஷோல்டர் மேல ஏறின மாதிரி இருக்கு அப்படின்னா, இப்ப இங்க இருக்கிற இப்ப ரெண்டு ஷோல்டர் இந்த மாதிரி கரெக்டா நிக்கணும். நிக்காம உள் பக்கம் இந்த சைடு தள்ளுது, இந்த வளைவு வந்து லைட்டா மேல ஷோல்டர் மேல ஏறுது அப்படின்னா அப்ப நீங்க என்ன பண்ணலாம், உங்களுடைய ஷோல்டர் அளவு பத்தலைன்னு அர்த்தம். இப்ப 15 எடுத்தது உங்களுக்கு சரியான அளவா இருந்திருக்காது. மறுபடியும் உங்களுடைய ஷோல்டரை வந்து செக் பண்ணுங்க, ஃபுல் ஷோல்டர் எவ்வளவு வருதுன்னு.
இல்ல மேம், ஷோல்டர் அளவு கரெக்டா இருக்கு மேம். நான் சொல்றது அந்த ஆம் நீங்க சொன்ன மாதிரி அந்த ரைஸ் பண்றது அந்த இடத்த ஒரு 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 பாயிண்ட் ரைஸ் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் ma'am.
கரெக்டா இருக்கு. லைட்டா ஒரு லூசு. ஆமா ஆமா, அது மட்டும் பண்ணுங்க.
Okay ma'am.
Okay ma'am, okay ma'am.
Good morning ma'am.
Good morning ma'am.
Ma'am இன்னொன்னு வந்து இப்போ நம்ம அந்த ரெடி அளவு வந்து இப்போ வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட்ல வந்து 36 இருக்கு, 35 36 இருக்குன்னா நம்ம வந்து பாடி மெஷர் ஃபுல்லா எடுத்துட்டு நம்ம அளவு போடும்போது ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சஸ்க்கு 1.5 இன்ச் விடணும்.
சொல்லுங்க. ம், விடணும்.
கரெக்டா மேம்?
ஆமா மேம், ஆமா.
ஆனா இதே நம்ம நார்மல் பிளவுஸ் எடுக்கிறோம், நம்மளுடைய ஏற்கனவே தச்ச பிளவுஸ் எடுக்கிறோம்னா அதே அளவு எடுக்கணும்.
பிளவுஸ்ல அளவெடுக்கும் போது ஆமா சேம் அளவு வச்சுக்கணும். நீங்க பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும் போது தான் இப்போ 36னா வகுத்தல் 4 போட்டா நமக்கு வந்து 9 வரும். இந்த 9 கூட பிளஸ் 1 இன்ச் வந்து ஃபார்முலா சேர்க்கணும். அப்ப நமக்கு செஸ்ட் அப்படின்றது 10, அதுக்கப்புறமா பிளஸ் 1.5 இன்ச் வந்து பாத்தீங்கன்னா தையலுக்கு.
ஓகே.
இந்த மாதிரி தான் நீங்க எடுத்துக்கணும். ஆனா பிளவுஸ்ல இப்ப நீங்க இந்த செஸ்ட் வந்து எடுக்கிறீங்கன்னா இதுல என்ன அளவு எடுக்கிறீங்களோ அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலாலாம் கிடையாது பிளவுஸ்க்கு.
ஓகே மேம், இது வந்து எல்லாத்துக்குமே எல்லா பிளவுஸ்க்கும் சேம் இல்லையா மேம்?
எல்லாம் நீங்க என்ன கட்டிங் வந்து பண்ணாலும் சரி ஃபார்முலா இதுதான். ஆனா பிளவுஸ்ல அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா கிடையாது. இருக்கிற அளவை அப்படியே வச்சுக்கணும்.
மேம் புரியல, இன்னொரு தடவை சொல்லுங்க மேம்.
இந்த ஃபார்முலா சேர்த்துமா மேம்?
மேம் இருங்க மறுபடியும் சொல்றேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 36, இப்ப செஸ்ட் வந்து 36ன்னு வச்சுக்கோங்க. 36 வகுத்தல் 4 போட்டா நமக்கு 9 வரும். 9 கூட இது வந்து பாத்தீங்கன்னா ஃபார்முலா. இந்த 1 இன்ச் அப்படின்றது ஃபார்முலா. நமக்கு ஃபார்முலா 1 இன்ச் சேர்த்தும் போது நமக்கு செஸ்ட் வந்து 10 மாறிக்குது. அப்ப 10 பிளஸ் 1.5 இன்ச் அப்படின்றது நமக்கு இந்த பிளவுஸ்ல உள்பக்கம் தையலுக்கு விடுவோம்ல, இதுதான் 1.5 இன்ச். இதுதான் வந்து நம்ம இங்க வந்து விட்டுருக்கோம். அப்ப இந்த 36 சைஸோடைய செஸ்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 10 இன்ச் தான்.
ஓகே.
ஓகேங்களா? இப்ப புரியுதா மேம்?
புரியுது மேம்.
என்ன மேம்?
இன்னொன்னு மேம்.
சென்டர் டாட் வந்து அளவுலாம் சொல்லுங்க மேம்.
என்ன மேம்?
எந்தெந்த சென்டர் டாட் வந்து பிடிக்கிறோம்ல மேம், அதுக்கு 1.4 1.3 அந்த மாதிரி பிடிக்கிறோம்ல மேம். அது எந்த சைஸ் வந்து ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி எந்த அளவு வைக்கணும், சின்ன சைஸா இருந்தா?
Okay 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 ma'am, இருங்க மேம். இந்த மேம் இருங்க இருங்க, இவங்களுக்கு முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நான் அதை சொல்றேன் மேம். இந்த செஸ்ட் உங்களுக்கு ஓகேவா மேம்?
ஓகே மேம், இது கரெக்ட். ஓகே மேம், அப்புறம் எனக்கு இன்னொரு ஒரே ஒரு டவுட் இருக்கு.
ஆ
இப்போ நம்ம போட் நெக் வச்சு அந்த 3.5னா 3.5 தான் வைக்கணும், லோவா இறக்கக்கூடாது, கரெக்டா மேம்?
இல்ல மேம், இறக்கலாம். ஏன்னா இப்ப ஒரு சிலர் என்னன்னா நெக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இந்த இப்படியே போட்டுக்குவாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் இப்படி இறக்கி இப்படி போடுவாங்க. ஏன்னா ரொம்ப நெக்கு வந்து கழுத்துல ஒட்டக்கூடாது அப்படின்றதுக்காக. இது நம்மளுடைய விருப்பம்.
ஆமா ஆமா.
3.5 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நார்மலா வைக்கக்கூடிய ஒரு அளவு தான். அதுல இருந்து கஸ்டமருடைய நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து ஒரு இன்ச் வரைக்கும் கீழே இறக்கலாம். இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 5 இன்ச் வரைக்குமே எடுத்துக்கிறாங்க. ஏன்னு கேட்டா போட் நெக் மாதிரி இருக்கணும், ஆனா எனக்கு கழுத்து நெரிக்க கூடாது. ஒரு சிலர் வந்து நான் இப்படி போட மாட்டேன், அது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றனால இதை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இப்படி பாத்தீங்கன்னா அந்த இது எப்படி வரும்னா இப்படி நேரா வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் மாதிரியே வரும்.
ஓகே மேம், எனக்கும் இதே ப்ராப்ளம் தான். ஏன்னா கழுத்தாண்ட அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கு, அதனால தான் கேட்குறேன்.
அப்ப நீங்க இறக்கிக்கலாம்.
என்னன்னா எனக்கு பேக் ஓகேவா இருக்கு, ஃப்ரண்ட் மட்டும் கொஞ்சம் இறக்கலாமா, நம்ம நார்மல் நெக் போடுற மாதிரி வராதான்றதுக்காக தான் டவுட் வருது மேம்.
அதுதான் மேம், அதை வந்து நீங்க இப்படி இறக்கிக்கலாம். இப்ப நம்ம 3.5 வைக்கிறோம், அது சில பேர் 4 4.5ன்னு போடுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இல்ல மேம் எனக்கு வந்து கொஞ்சம் நான் கீழே இறக்கிக்கிறேன், எனக்கு இவ்வளவு வந்து மேல வேண்டாம் அப்படின்றனால நீங்க இந்த மாதிரி வந்து கீழே இறக்கிக்கலாம்.
5 இன்ச் வரையும் இறக்கிக்கலாமா, 6 இன்ச் கூட இறக்கலாமா மேம்?
ஆஹா இல்ல மேம், 6எல்லாம் இறக்கும் போது நமக்கு கட்டிங் மாறும். இது அவ்வளோலாம் பண்ணக்கூடாது. 4.5 தான் லாஸ்ட், தேவைப்பட்டா 5 வந்து வச்சுக்கோங்க, அதுக்கு மேல கண்டிப்பா வைக்கக்கூடாது.
ஓகே. இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து பேக் வந்து ஹைட் வந்து ஃப்ரண்ட் வந்து நமக்கு 6.5 வரணும்னா அப்போ எந்த மாதிரி இதை நம்ம சூஸ் பண்ணணும் மேம்? காலர் நெக், இந்த க்ளோஸ் நெக் சூஸ் பண்ணணுமா, போட் நெக் சூஸ் பண்ணணுமா?
என்ன மேம் நீங்க பேக் வந்து ஹை நெக்கு, ஃப்ரண்ட் வந்து நார்மல் நெக்குங்களா?
மேம், இது வந்து உங்களுக்கு ஹை நெக்ல தான் வந்து வரும். இப்போ ஹை நெக்ல வரும்போது வந்து பாத்தீங்கன்னா மேல ஷோல்டர் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், 1/2 ஷோல்டர். இப்போ 7.5 15 அப்படின்னா 7.5 வந்து எடுத்துக்கிறோம். அது பேக்குக்கு ஓகே. அதே நீங்க ஃப்ரண்ட்டுக்கு வச்சு டிராயிங் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நெக் ரவுண்டு, இப்போ உங்களுடைய செஸ்ட் வந்து 36னா இதுக்கு வந்து நெக் ரவுண்டு வந்து நான் 2.75 வந்து சொல்லியிருப்பேன். இப்போ இந்த 2.75 செஸ்ட் ரவுண்டு வருது அப்படின்னா இது கூட பிளஸ் வந்து ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச் வந்து நீங்க அதிகம் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஹை நெக் பண்ண போறோம். அதனால வந்து நம்ம சேம் நெக் ரவுண்ட் வந்து வைக்க முடியாது. ஏன்னா பேக்கும் ஹையா இருக்கு. அப்ப ஃப்ரண்ட் வந்து நமக்கு கொஞ்சம் லூஸ் வேணும் நமக்கு, இல்லைன்னா ரொம்ப டைட் பண்ணி இப்ப சொல்றீங்களா அந்த போட் நெக் கொஞ்சம் டைட்டா இருக்குன்னு, அந்த ஒரு டைட்னஸ் வந்து வந்துடும். அதுக்காக பிளஸ் 1/4 இன்ச் டு அரை இன்ச் வரைக்கும் தாராளமா வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரை இன்ச் எடுத்திருக்கோம் அப்படின்னா அப்ப நமக்கு நெக் ரவுண்ட் வந்து எவ்வளவு வரும்னா நீங்க 3.25 அப்படின்றது வரும். நெக் ரவுண்டு 3.25 வச்சுதான் நீங்க அந்த நெக் வந்து இப்படி டிராயிங் பண்ணணும்.
ஓகே, அது வந்து பேக்குக்கு. ஃப்ரண்ட்டுக்கும் அதே 3.25 தான் வைக்கணும்.
மேம் சாரி, நான் சொல்றது ஃப்ரண்ட்டுக்கு. பேக்குக்கு தான் நம்ம 1/2 ஷோல்டர் வைக்கிறோம்ல. இப்ப 7.5 வந்து வைக்கிறோம்ல, 7.5 வச்சுட்டு இப்படி ஆம்ஹோல் போட்டு அதை கட் பண்ணிடுறோம்.
Okay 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 okay, புரியுது.
ஃப்ரண்ட்டுக்கு வரும் இதே டிராயிங் அப்படியே நம்ம வைப்போம். ஆனா இங்க வந்து இது நெக் ரவுண்ட் இங்க இருந்து நம்ம 3.25 மார்க் பண்ணி இதுல இருந்து உங்களுக்கு நெக் எவ்வளவு இறக்கம் தேவையோ. ஆனா இன்னொன்னு நோட் பண்ணிக்கிங்க, back neck high neck வரும்போது ஃப்ரண்ட் நெக் நம்ம வழக்கமா வைக்கிற நெக்ல இருந்து ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச் கீழே இறக்கிக்கணும்.
okay
அப்பதான் உங்களுக்கு அது போடும்போது அந்த ஒரு டைட் கிடைக்காது. 6.5
இல்ல இப்ப வந்து நீங்க அந்த ஷோல்டர் லென்த் சொன்னீங்களே 2.75 பிளஸ் ஆஃப்ன்றது, அது பேக்குக்கும் சேர்த்தா இல்ல ஃப்ரண்ட்டுக்கு மட்டுமா?
கிடையாது மேம், ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்.
Okay okay
இப்ப நான் இதுல போட்டிருக்க டிராயிங் உங்களுக்கு புரியுதா? நான் என்ன பண்ணிருக்கேன், இப்ப இதுதான் 7.5, அதாவது இதுல இருந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 7.5.
ஓகே ஓகே.
இந்த ஷோல்டர் தான் வந்து இதுதான் நெக் ரவுண்டு. நான் சொன்ன இந்த 3.25
ஆமா.
இது வந்து ஃப்ரண்ட் டிராயிங்க்கு மட்டும் இந்த நெக் ரவுண்ட்ல இருந்து 3.25 மார்க் பண்ணி நெக் நார்மலா 6.5 போடுறீங்க அப்படின்னா அதை வந்து 7ஆ மாத்திக்கிங்க. 7ஆ மாத்தி பாக்ஸ் போட்டு நீங்க இந்த வளைவு வந்து இப்படி எடுத்துக்கலாம்.
Okay okay ma'am, okay, thank you ma'am.
அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகே மேம். ஆனா என்னன்னா நம்ம இந்த மாதிரி பேக் ஹை நெக்கு ஃப்ரண்ட் வந்து நார்மல் நெக் பண்ணும்போது வழக்கமா வைக்கிற நெக் ரவுண்ட்ல இருந்து ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச்சே நீங்க அதிகம் பண்ணிக்கிங்க.
Okay, arrange பண்ணா சரியா இருக்கும்.
அவ்வளவுதான். அரை இன்ச் பண்ணி நீங்க வழக்கம் போல நம்ம நெக் எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து நீங்க நார்மல் நெக்ல எடுத்துக்கலாம், பிரின்சஸ்ல எடுத்துக்கலாம். என்ன சாரி நெக்குங்கிறேன் பேட்டர்ன் வந்து நீங்க பிரின்சஸ்க்கும் போட்டுக்கலாம், நார்மலுக்கும் வச்சுக்கலாம், 3 டாட் பிளவுஸ்க்கும் வச்சுக்கலாம், பிரின்சஸ்க்கும் வச்சுக்கலாம்.
Okay.
Good morning ma'am.
Good morning ma'am.
Ma'am ஒரு நிமிஷம் மேம்.
சொல்லுங்க மேம்.
இல்ல ஒரு இந்த போட் நெக் சொல்லிருக்கீங்களே மேம், இந்த எல்லா சைஸுக்குமே அந்த 3.5 தான் வருங்களா மேம்?
ஆமா மேம்.
இல்ல குறிப்பிட்ட சைஸுக்கு மட்டும் தான் 3.5 வருங்களா ma'am?
ஆமா. இல்ல ma'am, Maximum boat neck வரும்போதே 3, அதாவது இப்ப சின்ன பொண்ணுங்க அப்படின்னா 3 வந்து எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் 3ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் மேம். 3 டு நீங்க வந்து ஒரு 4.5 வரைக்கும் வந்து வைப்போம். அதுலயும் ஒரு சில கஸ்டமர் என்ன பண்றாங்க, இல்ல கொஞ்சம் இன்னும் இறக்கம் எனக்கு வேணும் அப்படின்னாங்கன்னா 4.5, 4.75, 5ங்கிறது ரேரா தான் பண்ணுவோம்.
Okay okay ma'am.
Okay ma'am.